திரைசக்தி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போது நாம் பார்ப்பது மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் வசூலை பார்ப்போம். படம் வந்து 1973இல் வெளியானதுங்க. முதலில் சென்னை நகரில் தேவப்பட பெரிய தேட்டருங்க. 100 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. வசூல் வந்து 16,63,935 ரூபாய் 29 பைசா. அடுத்தது அகஸ்தியா தேட்டர், அதுவும் பெரிய தேட்டர் தாங்க. 75 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 3,57,322 ரூபாய் 15 பைசா. அடுத்தது உமா தேட்டரு, 112 நாட்கள் ஓடியது. வசூல் வந்து 3,53,850 ரூபாய் 45 பைசா. அடுத்தது மதுரை மீனாட்சி தேட்டர், 86 நாட்கள் ஓடியது. வசூல் வந்து 4,21,267 ரூபாய் 55 பைசா. திருச்சி பேலஸில் 113 நாட்கள் ஓடியதுங்க. 3,96,663 ரூபாய் 42 பைசாங்க. அடுத்தது திருப்பூர் உஷா தேட்டரில் 50 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,31,314 ரூபாய் 50 பைசாங்க. அடுத்தது பல்லாவரம் லட்சுமி தேட்டரில் 50 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,79,854 ரூபாய் 70 பைசாங்க. அடுத்தது பழனி ஓம் சண்முகா தேட்டரில் 75 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,09,439 ரூபாய் 25 பைசாங்க. அடுத்தது பாண்டி ரத்னா அஜந்தா தேட்டரில் 77 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 2,00,109 ரூபாய் 80 பைசாங்க. ரத்னா அஜந்தா தேட்டரில் முதல் நாளில் வசூல் மட்டும் 2,30,607 ரூபாய் 40 பைசாங்க. அடுத்தது கோவை ராஜா தேட்டரில் 75 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 4,33,262 ரூபாய் 15 பைசாங்க. அடுத்தது நெல்லை சென்ட்ரலில் 16 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 63,394 ரூபாய் 40 பைசாங்க. அடுத்தது ஈரோடு சென்ட்ரல் பாரதி தேட்டரில் 126 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 2,82,236 ரூபாய் 44 பைசா. அடுத்தது மாயாபுரம் கோமதி தேட்டரில் 78 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,28,476 ரூபாய் 45 பைசாங்க. அடுத்தது குடந்தை நூர்மகால் தேட்டரில் 50 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,67,877 ரூபாய் 4 பைசாங்க. அடுத்தது தஞ்சை ராஜா தேட்டரில் 35 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,27,000. அடுத்தது சிதம்பரம் லோனா தேட்டரில் 50 நாட்கள் ஓடிதுங்க. வசூல் வந்து 1,18,200 ரூபாய்ங்க. அடுத்தது திருவண்ணாமலை பாலசுப்ரமணியம் கிருஷ்ணா தேட்டரில் 50 நாட்கள் ஓடியதுங்க. வசூல் வந்து 1,25,225 ரூபாய்ங்க.
தமிழகத்தில் 5 வாரத்தில் 12 ஊர்களில் 14 தேட்டர்களை 100 காட்சிகளுக்கு மேல் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. சென்னையில் தேவி பாரடைஸ் தேட்டரில் 201 காட்சிகளில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகச் சுற்றும் வாலிபன் படத்தை வெளிவராமல் இருக்க பல வழிகளில் பல தடைகள் செய்தார்கள். ஆனால் தடைகளை முறியடித்து வெற்றி மலையை சூடியது. பல லட்சங்கள் வசூல் தந்தது. அரசாங்கத்திற்கு வரி அதிகமாக கட்டிய ஒரே படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.